ஹலோ வணக்கம் பிவாஸ், Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது அய்யலூர் என்ற ஊருக்கு பக்கத்தில் ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் 11 ஏக்கர் தென்னந்தோப்பு. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்ரு. அதே போல் நம்ம எரியோடு டு அய்யலூர் போகக்கூடிய ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நல்ல ஒரு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 800 அடிக்கு பக்கமாக இருக்குது. நல்ல ஈல்டில் இருக்குது. மரம் பூராமே ஒரு 20 வயசு மரம் தான். பார்த்தீங்கன்னா 3 கிணறு சர்வீஸு, நல்ல ஒரு சிறப்பான இடம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரடி பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல் ஷேப்பில் அமைஞ்சிருக்கு. இடத்த பற்றியோ இல்லை டாக்குமெண்ட்டை பற்றியோ எந்த ஒரு குளறுபடியும் கிடையாது. பூராமே பென்சிங், சுற்று சுத்தாக பென்சிங் போட்டு நல்லா அமைப்பாக வச்சுருக்காங்க. கேட்டு மெயின் கேட்டு ஈசானி மூலையிலே கிணறு ஒன்று அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சிறப்பான தோட்டம். கிணறு காமிக்கிறேன் பாருங்கள், கிணறுல எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மரம் பூராமே நல்ல காப்பில் இருக்குது. மரம் எந்த மரமுமே விடுதல் கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பாக வச்சுருக்காங்க தோப்பு பாதுகாப்பாக. பொள்ளாச்சி சைடு எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது இந்த தோப்பு. நல்லா சிறப்பான தோப்பு பாருங்கள். லேண்டுக்குள்ளே ஒரு பாதை போட்டிருக்காங்க. செட்டு ஒன்று, ஒரு லேபர் தங்குறது மாதிரி ஒரு செட்டு ஒன்று இருக்குது. கிணறு வாஸ்துப்படியே ஈசானி மூலையில் ஒரு கிணறு, சென்டரில் ஒரு 2 கிணறு இருக்குது. எல்லா கிணறுலையுமே பார்த்தீங்கன்னா தண்ணி சோர்ஸு நல்லா சிறப்பாக இருக்குது. அந்த ஏரியாவே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போவும் பார்த்தீங்கன்னா நெல் வயல் நட்டுற மாதிரி பூராமே நெல் நட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு நெல் வயல்லாம் கலக்கியிருக்காங்க. பார்க்க உங்களுக்கு தூரமாக தெரியும். ஒரு 25 அடி டிஃப்ரென்ஸில் தான் தண்ணி இருக்குது. தண்ணி ஓட்டியிருக்காங்க, அதனால் தண்ணி கம்மியாக இருக்குது. இதுதான் அந்த நான் சொல்கிற ஊருக்கு பக்கத்தில் லேண்டுன்னு சொன்னேன்ல, ஒரு ஊரடி தோட்டமாக தான் அமைஞ்சிருக்கு.
மேலும் எத்தனையோ பையர்ஸ் நம்மக்கிட்ட கேட்குறீங்க, ஒரு தரமான தென்னந்தோப்பு நமக்கு வேணுண்டு. இந்த தென்னந்தோப்பை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே குறை சொல்கிற அளவுக்கு இருக்காது. தென்னந்தோப்பு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் பராமரிப்பும் அந்த அளவுக்கு பராமரித்து வச்சுருக்காங்க. இதை வாங்கி நீங்கள் சொந்த தேவைக்கோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த சாய்ஸில் வைக்கணும்னாலும் இந்த தோப்பு அந்த இதுக்கு ஈக்குவல் ஆகும். ஏன்னு கேட்டால் உங்களுக்கு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. ஒரு மண் பாதையிலோ இல்லை ஒரு பொது பாதையிலையோ அமைய கிடையாது. ஃபுல்லாகவே தார் ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கும் பையர்ஸுக்கும் வியூவர்ஸுக்கும் மற்றும் வெளிநாட்டில் வாழும் நமது இந்தியருக்கும் அனைத்து வியூவர்ஸுக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நல்ல நல்ல இடங்கள்லாம் நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். இடம் வந்து சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் அந்த லேண்டுக்குள்ளே வந்து ரெக்கார்டு இதுகெல்லாம் பிரேக் இல்லாமல் இருந்தால் தான் நம்மளே போய் வீடியோ எடுப்போம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கிலே கேட்டுருவோம். அதாவது மீடியேட்டராக இருந்தாலும் சரி, லேண்ட் ஓனராக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட வந்து இடத்துல எதுவும் குறைபாடு இருந்தால் நீங்களே நிவர்த்தி பண்ணி கொடுத்துடணும்னு சொல்லிடுவோம். அந்த அளவுக்கு சிறப்பாகவும் செஞ்சு கொடுத்துருவாங்க. பாருங்கள், லேண்டு வந்து நல்ல ஒரு சிறப்பான இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. தண்ணி சோர்ஸ் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்க, அதாவது வடமதுரை, அய்யலூர் இந்த ஏரியாவிலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் பொதுவாக வடமதுரை ஏரியாண்டாலே கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறீங்க. ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அந்த இடத்தோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கும் நண்பர்களுக்கு வணக்கம்.